அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா தீயாய் வேலை செய்ய வேண்டிய வாரம். இன்னும் போன வாரம் வந்து பார்த்தோன்னா இந்த மழை, கரண்ட் பிரச்சனை, ஸோ இது கொஞ்சம் அப்படியே தடங்கலாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அடித்து பிடிச்சி நம்ம வந்து கிளாஸ் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். பட் இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் நம்ம வந்து அதிகமாக வந்து நேரங்களை வந்து ஒதுக்க வேண்டிய வாரம், தீயாய் வேலை செய்ய வேண்டிய வாரம். ஒரு சில ஏரியாவில் சார் எங்கள் ஏரியாவில் இந்த வாரம் தாங்க சார் கரண்ட் இல்லை, கரண்ட்டு போக போகுது, மழை ஃபுல்லாக வந்துட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டு கிளாஸ் கொடுத்துட்ருப்போம். நீங்கள் எப்போ உங்களுக்கு அங்கே கன்வீனியண்ட்டான டைம் வந்து அமையுதோ, கரண்டெல்லாம் வந்து எப்போ நார்மல் ஆகுதோ அப்போ ஒவ்வொரு கிளாஸாக என்ன ஏதுங்கிறது நீங்கள் வரிசையாக பார்த்துங்க. ஓகேங்களா? நம்ம டெலிகிராமில் நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம், நீங்கள் வரிசையாக பார்த்துக்கலாம். ஏன்னா எனக்கு எப்படி இருக்குங்கிறத நான் இங்கே பார்ப்பேன். ஏன்னா நான் நடத்தி கொடுத்துட்டு நீங்கள் டக்கு டக்குன்னு எப்போ வேணால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் கொடுக்காம இருக்கும்போது என்ன ஆகிடுது, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஸ்டாப் ஆகிடுவீங்க. அதனால் எனக்கு இந்த வாரம் வந்து மேபி இங்கே எந்த ஒரு இஷ்யூவும் வந்து பார்த்தோன்னா நமக்கு மழை கரண்ட் ரிலேட்டடாக வந்து அதிகமாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன் இந்த வாரம். அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நான் கிளாஸ் கொடுத்துட்டுனா கூட நீங்கள் ஃப்ரீ டைமில் எப்படியாவது ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ நான் 3 கிளாஸ் கொடுக்குறேன்னா நீங்கள் ஆஃப் டேயில் கூட அந்த 3 கிளாஸ் முடிக்கலாம். இல்லை ஒரே நாளில் 2 நாள் கிளாஸ் சேர்த்து கூட நீங்கள் முடிக்கலாம். ஸோ நான் கொடுத்துட்டுனா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா அதிகமாக கண்டென்ட் இருக்கும். ஸோ அந்த வீக்கெண்டும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, அதனால தான் சொல்கிறேன், இந்த வாரம் நம்ம தீயாய் வேலை செய்ய வேண்டிய வாரம். உங்களுக்கு அங்கே படிக்கிறதுக்கான கன்வீனியண்ட்டான டைம் இருக்குது, கன்வீனியண்ட்டாக சுச்சுவேஷன் இருக்குன்னா படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த வாரம் வந்து நம்ம நிறைய லைவ் கிளாஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நாள் நம்ம வந்து ஒரு 50+ வினாக்களோட நம்ம இன்றைக்கி நாள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து 10th ஸ்டாண்டர்டில் தமிழில் இயல் 1 2 முடிச்சிட்டோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜிகே பாடங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இந்திய அரசியலமைப்புங்கிற பாடம் 10th ஃபுல்லாக முடிச்சிட்டோம், 12த்தும் ஃபுல்லாக முடிச்சிட்டோம், 6த்தும் ஃபுல்லாகவும் முடிச்சிட்டோம். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா ஜிகேல வந்து அல்டிமேட் கோலாக வந்து நமக்கு மத்திய அரசு, மாநில அரசு, அதுக்கப்புறம் கூடிய பாடங்கள் கவர் பண்ணுவோம். இந்த பக்கம் பார்த்தோன்னா தமிழ், ஓகேங்களா, இயல் 3 4 அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்படி கண்டினியூ பண்ணிட்டே போவோம் நம்ம. ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி நாள் வந்து என்னென்ன வினாக்கள் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். கீழே கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் சொல்லுங்கள். அப்படி இல்லைனாலுமே நீங்கள் பேப்பரில் எழுதிட்டு ஆன்சர் 1 2 3 போட்டு பேப்பரில் எழுதிட்டு தெரியாத கேள்விக்கு மட்டும் நான் என்ன கேள்வி வாசிக்கிறோம் அந்த கேள்வி எழுதி வச்சுக்கோங்க. புக் எடுத்து செக் பண்ணிட்டு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது சொல்லுங்கள். ஓகேங்களா? தோராயமாக வந்து ஒரு 53 கேள்விகள் கிட்ட வரும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. சரி, ஓகே, பார்க்கலாம். ஓகேங்களா? முதல் கேள்வி, உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்று கூறியவர் யார்? உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்று கூறியவர். உங்களுக்கு கேள்விக்கு ஆன்சர் வந்து டக்குன்னு ஞாபகத்துக்கு வரலன்னா பாஸ் பண்ணிவிட்டு யோசிங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி நான் வரத்துக்குள்ளே ஐயோ மறந்து போச்சேன்னு நினைக்காதீங்க. பாஸ் பண்ணிவிட்டு யோசிச்சு கூட எழுதிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணி அடுத்த கேள்வி கேளுங்க. ஓகேங்களா? ஓகே, ரெண்டாவது கேள்வி, மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று திருமூலர் எந்த நூலில் கூறியுள்ளார்?
இது 10th standard இயல் 2லேருந்து தான் இன்றைக்கி ஃபுல்லாக 54 கேள்விகள் நான் கேட்க போகிறேன். இது மார்னிங்கான மோட்டிவேஷன். ஈவினிங் ஒரு மோட்டிவேஷன் வீடியோ வரும். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகே இருக்கும். ஏன்னா தமிழே இப்போ நிறைய நாங்கள் கொடுக்கறதுனால வெறும் தமிழ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஈவினிங் வந்து ஜிகே மோட்டிவேஷன், அதாவது ஈவினிங் மோட்டிவேஷன் ஒன்று வரும், அதில் ஜிகே இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. ரெண்டாவது கேள்வி முடிஞ்சிங்களா? மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும். ஓகே, மூணாவது கேள்வி, வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்று கூறியவர் யார்? வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்று கூறியவர். ஓகே, நாலாவது கேள்வி, கிழக்கிலிருந்து வீசும் காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிழக்கிலிருந்து வீசும் காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓகே, அஞ்சாவது கேள்வி, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ப்ளஸ் ஆசிரியர் ப்ளஸ் இது இந்த பாடல் வரியில் யாரை பற்றி புகழ்ந்து பாடுகிறது, இந்த மூணுமே மென்ஷன் பண்ணோம். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக. இந்த நூல், இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல், ஆசிரியர், இந்த பாடல் வரி யாரை புகழ்ந்து பேசியிருக்கு, இந்த மூணுமே மென்ஷன் பண்ணணும். ஓகே, ஆறாவது கேள்வி, கிபி முதலாம் நூற்றாண்டில் பருவக்காற்றினுடைய உதவியினால் நடுகடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தவர் யார்? கிபி முதலாம் நூற்றாண்டில் பருவக்காற்றின் உதவியினால் நடுகடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புதிய வழிமுறையை கண்டுபிடித்தவர் யார்? ஓகே, ஏழாவது கேள்வி, ஓகே, வடக்கு என்பதற்கு டேஸ் என்னும் பெயர் உண்டு. வடக்கு என்பதற்கு டேஸ் என்னும் பெயர் உண்டு. இது ஏழாவது கேள்வி. வடக்கு என்பதற்கு டேஸ் என்னும் பெயர் உண்டு. ஓகே, எட்டாவது கேள்வி, வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். எட்டாவது கேள்வி. ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பத்மகிரிநாதர் தென்றல் விடுத்தூது என்ற நூலை எழுதியவர் யார்? பத்மகிரிநாதர் தென்றல் விடுத்தூது என்ற நூலை எழுதியவர் யார்?
ஓகே, 10வது கேள்வி, ஹிப்பாலஸ் பருவக்காற்று என பெயர் சூட்டியவர்கள் யார்? ஹிப்பாலஸ் பருவக்காற்றுன்னு பெயர் வச்சது யார்? ஆங்கிலேயர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள், யவனர்கள், அந்த மாதிரி. ஹிப்பாலஸ் பருவக்காற்று என பெயர் சூட்டியவர்கள். ஓகே, 11வது கேள்வி, வலிமிகின் வழி இல்லை இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ப்ளஸ் ஆசிரியர். வலிமிகின் வழி இல்லை இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர். ஓகே, 12வது கேள்வி, கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றினுடைய வேகத்தை பற்றி யாரு எந்த நூலில் சொல்லியிருக்கான்? கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றினுடைய வேகத்தை பற்றி யார் எந்த நூலில் சொல்லியிருக்கா? அதாவது அந்த பாடல் வரி, அந்த பாடல் வரியுடைய நூல் ப்ளஸ் ஆசிரியர் ரெண்டுமே மென்ஷன் பண்ணணும். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய காற்றினுடைய வேகத்தை பற்றி. ஓகே, 13வது கேள்வி, உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவுடைய இடம் எத்தனாவது இடம்? உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடம்? அதே மாதிரி தமிழ்நாடு எத்தனாவது இடம்? இது ரெண்டுமே மென்ஷன் பண்ணுங்கள். உலக காற்றாலை உற்பத்தியில் இந்தியாவினுடைய இடம் கமா இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழ்நாட்டின் இடம், ரெண்டுமே கமா போட்டு ஒரே கேள்வி தான் அது. 13வது கேள்வி. ஓகேங்களா? ஓகே, 14வது கேள்வி, டயர் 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 அதோடைய தமிழாக்கம் என்ன? டயர்ஸ், லாரி டயரு, பஸ் டயரும்பாங்களா, டயர், அதனுடைய தமிழாக்கம். 15வது கேள்வி, இந்தியாவிற்கு தேவையான எத்தனை சதவிகித மழையை தென்மேற்கு பருவக்காற்று தருகிறது? இந்தியாவிற்கு தேவையான எத்தனை சதவிகித மழையை தென்மேற்கு பருவக்காற்று தருகிறது? ஓகே, அடுத்து 16வது கேள்வி, உலக காற்று நாள் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? உலக காற்று நாள் 16வது கேள்வி. ஓகே, 17வது கேள்வி, குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளிவரும் நச்சுக்காற்று எது? குளிர்சாதன பெட்டியிலிருந்து வரும் நச்சுக்காற்று. இங்கே பாருங்கள், பாஸ் பண்ணிவிட்டு எழுதிட்டு அதுக்கு அடுத்த கேள்வி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளிவரும் நச்சுக்காற்று டேஸ் என்று பெயர். ஓகே, அடுத்து 18வது கேள்வி, மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி என்ற பாடலை இயற்றியவர் யார்? மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி என்ற நூலை எழுதியவர், சாரி என்ற பாடலை எழுதியவர். அடுத்து 19வது கேள்வி, குளோரோபுளோரோ கார்பனினுடைய ஒரு மூலக்கூறு எவ்வளவு மூலக்கூறுகளை சேர்த்துவிடும்? குளோரோபுளோரோ கார்பனுடைய ஒரு மூலக்கூறு டேஸ் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். அதாவது எவ்வளவு ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும்?
ஓகே, 20வது கேள்வி. தாய்லாந்து மன்னருடைய முடிசூட்டு விழாவில் எந்தெந்த பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றன? ரெண்டு நூல் இருக்கும், அந்த ரெண்டு நூல் என்ன? தாய்லாந்து மன்னருடைய முடிசூட்டு விழாவில். ஓகே, அடுத்து 21வது கேள்வி. காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா என்ற பாடலை இயற்றியவர் யார்? காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா என்ற பாடலை இயற்றியவர். ஓகே, அடுத்தது 21வது கேள்வி அது. அடுத்து 22வது கேள்வி. நீர்துயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை, எட்டயபுர ஏந்தல், இது எல்லாமே யார்? சிந்துக்கு தந்தை, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, எட்டயபுர ஏந்தல், அது 22வது கேள்வி. அடுத்து 23வது கேள்வி. ஸோ இந்த நீர்துயில் நீக்க பாடி வந்த நிலா, ஓகேங்களா, அப்புறம் சிந்துக்கு தந்தை, ஸோ இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இவர் வந்து அவர் யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அதான் ஆன்சர். அவர் வந்து எந்த இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியார்? சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் எந்த இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றினார்? ஓகே, அடுத்து 24வது கேள்வி. உரைநடையும் கவிதையும் இணைந்து கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை எனப்படுகிறது. உரைநடையும் கவிதையும் இணைந்து டேஸ் கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு, என்ன கட்டுன்னு சொல்லியிருப்பாங்க, டேஸ் கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் தான் வசன கவிதை. ஏன்னா வசன கவிதை வடிவம் வந்து பார்த்தோன்னா தமிழில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கொண்டு வந்தா? சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் தான் கொண்டு வந்தார், ப்ரோஸ் போயட் அப்படின்ட்டு. ஓகேங்களா, அது ஒரு க்ளூ தான் உங்களுக்கு. ஓகேங்களா, சரி, ஓகே, என்ன கட்டுங்கிறது மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து 25வது கேள்வி. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் டேஸ் வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். என்ன வடிவத்தை இலகுவாக கையாண்டார்? ஓகே, மேலே இருக்க இதுக்கு முன்னாடி கேள்வியிலே ஆன்சர் இருக்கும். உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் டேஸ் வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். என்ன கவிதை அது?
ஓகே, அடுத்தது 26வது கேள்வி. நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள நூல். நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். 26வது கேள்வி. அடுத்து 27வது கேள்வி. ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவான ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பார்கள். அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்றும் தீய மொழியில் கூறின் தீதாய் முடியும் என்றும் கொள்வர். இதுக்கு பேர் என்ன? நான் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான பெயர் என்ன? ஓகே, அடுத்து 28வது கேள்வி. 28வது கேள்வி. கப்பித்தான் என்பதனுடைய பொருள் என்ன? கப்பித்தான் என்பதனுடைய பொருள். ஓகே, 29வது கேள்வி. 29வது கேள்வி. முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது எத்தனை அடிகளை கொண்டது? அதனுடைய பாவகை என்ன? ரெண்டுமே மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி எந்த நூல்களில் ஒன்று, மூணுமே மென்ஷன் பண்ணுங்க. 29வது கேள்வி. முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது எத்தனை அடிகளை கொண்டது, அதனுடைய பாவகை, அதே மாதிரி எந்த நூல்களில் ஒன்று? ஏன்னா அந்த நூலில் வந்து பார்த்தோன்னா குறைந்த அடியில் இருக்கக்கூடிய நூல் வந்து இதுதான். மூணுமே மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, அடுத்து 30வது கேள்வி. இந்த நம்பர் முன்ன பின்ன வந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. திடீர்னு ஒரு நம்பர் மிஸ் பண்ணியிருப்பேன், ஏன்னா நான் மைண்டு கால்குலேஷன்லேயே சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அடுத்து 30வது கேள்வி. நீங்கள் எத்தனை தப்புங்கிறது மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? மெயினாக 30வது கேள்வி. தொங்கான் என்பதனுடைய பொருள் என்ன? தொங்கான் என்பதனுடைய பொருள். இந்த 25வது கேள்வி இருக்குல்லப்பா, 26வது கேள்வி. ஓகேங்களா? 26வது கேள்வியில் நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள நூல் சொன்ன பார்த்தீங்களா? நூல் கமா ஆசிரியர் ரெண்டுமே மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த இடத்துல ஆசிரியரும் சேர்த்து மென்ஷன் பண்ணிடுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து 31வது கேள்வி. 30வது கேள்வி என்னது? தொங்கான் என்பதனுடைய பொருள். 31வது கேள்வி. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது?
ஓகே, அடுத்தது 32வது கேள்வி. எந்த ஆண்டு புயல்களுக்கு பெயர் வைக்க 64 பெயர்கள் பட்டியலிடப்பட்டது? எந்த ஆண்டு புயல்களுக்கு பெயர் வைக்க 64 பெயர்கள் பட்டியலிடப்பட்டது? அடுத்து 33வது கேள்வி. கஜா என்ற புயலை பெயரை வழங்கிய நாடு. கஜா என்ற புயலின் பெயரை வழங்கிய நாடு. 34வது கேள்வி. பெய்டி என்ற புயலின் பெயரை வைத்த நாடு. பெய்டி என்ற புயலின் பெயரை வழங்கிய நாடு. அடுத்து 35வது கேள்வி. வங்கக்கடல் மற்றும் அமெரிக்கா, ஜப்பான், சீனாவை தாக்கும் புயல்களுக்கு என்ன பெயர்? வங்கக்கடலில் வீசக்கூடிய புயல் மற்றும் அமெரிக்கா, ஜப்பான், சீனாவை தாக்கும் புயல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓகே, அடுத்து 36வது கேள்வி. புயல்களினுடைய சுழற்சி விளைவை 1835 கண்டுபிடித்தவர் யார்? அவருக்கு ஒரு பேர் வரும், அதான் அவருடைய விளைவு, அவருடைய பேரில் தான் விளைவுன்னு வைப்பாங்க. இந்த வலம்புரி இடம்புரி சுழற்சிக்கு ஒரு பேரே வந்து பார்த்தோன்னா அவருடைய பேரில் தான் வச்சுருப்பாங்க, விளைவுன்ட்டு. ஓகே, புயல்களின் சுழற்சி விளைவை 1835 கண்டுபிடித்தவர் யார்? ஃபுல் நேம் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த அந்த முக்கியமான அந்த நேம் மட்டும் சொல்லுங்கள். அடுத்து 37வது கேள்வி. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வெளியான முதல் புதினம் எது? அதனுடைய ஆசிரியர்னு மென்ஷன் பண்ணுங்க. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வெளியான முதல் புதினம் எது, கமா அதனுடைய ஆசிரியர் யார், கமா அந்த ஆசிரியர் எந்த இதழில் வேலை செஞ்சார், அதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. மூணுமே ஒரே கேள்வியில். 37வது கேள்வி. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வெளியான முதல் புதினம் எது, கமா அவர் அந்த நூலினுடைய ஆசிரியர் யார், கமா அவர் எந்த இதழில் வேலை செஞ்சார். ஓகே, அடுத்து 38வது கேள்வி. அந்த புயலிலே தோனி என்ற புதினத்துடைய ஆசிரியர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தன்னுடைய சேமிப்பான எவ்வளவு லட்சம் ரூபாயை மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார்? புயலிலே தோனி என்ற புதினத்துடைய ஆசிரியர் தன் சேமிப்பு பணமான தேச லட்சம் ரூபாயை மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். ஓகே, அடுத்து 39வது கேள்வி. பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஓகே, அடுத்து 40வது கேள்வி. தேர்ப்பாகன், தேர்ப்பாகன் இது வந்து எதுக்கோட எக்ஸாம்பிள், எந்த இதோட எக்ஸாம்பிள், இலக்கண குறிப்பு. ஓகே, 41வது கேள்வி. காலம் கறந்த பெயரெச்சம். காலம் கறந்த பெயரெச்சம் எது? காலம் கறந்த பெயரெச்சம் டேஸ் தொகை எனப்படும்.
ஓகே, 42வது கேள்வி. 42வது கேள்வி, தமிழ் தொண்டு இதோட இலக்கண குறிப்பு என்ன? தமிழ் தொண்டு, தமிழ் தொண்டு இதனுடைய இலக்கண குறிப்பு. ஓகே, 43வது கேள்வி, செங்காந்தல் வட்டத்தொட்டி இதனுடைய இலக்கண குறிப்பு. செங்காந்தல் வட்டத்தொட்டி இதெல்லாம் எதுக்கு, இதோட எக்ஸாம்பிள் செங்காந்தல் வட்டத்தொட்டி. ஓகே, 44வது கேள்வி, வீசுதென்றல் கொள்களிறு. வீசுதென்றல் கொள்களிறு இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? வீசுதென்றல் கொள்களிறு இதனுடைய இலக்கண குறிப்பு. ஓகே, அடுத்த கேள்வி. நீங்கள் அடுத்தடுத்த நம்பர் போட்டுக்குங்கப்பா, ஓகேவா? என்ன நம்பர்கிட்ட மாற்றி மாற்றி சொல்லிடுறேன் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த கேள்வி, மார்கழி திங்கள் சாரை பாம்பு இது எதோட எக்ஸாம்பிள்? மார்கழி திங்கள் சாரை பாம்பு இது எதோட எக்ஸாம்பிள்? ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, மலர்கை இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? மலர்கை. அடுத்தது, சிவப்பு சட்டை பேசினார் முறுக்கு மீசை வந்தார் இதனுடைய இலக்கண குறிப்பு. சிவப்பு சட்டை பேசினார் முறுக்கு மீசை வந்தார். அடுத்தது, அண்ணன் தம்பி தாய் சேய். அண்ணன் தம்பி தாய் சேய் இதனுடைய இலக்கண குறிப்பு. ஓகே, நெக்ஸ்ட்டு, மதுரை சென்றார் இதனுடைய இது எதோட எக்ஸாம்பிள்? மதுரை சென்றார் இது வந்து எந்த தொகைக்கு எக்ஸாம்பிள்? மதுரை சென்றார். ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என தொடங்கும் பாடலுடைய ஆசிரியர். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என தொடங்கும் பாடலின் ஆசிரியர். ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி, எந்த பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும்? எந்த பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும், அது என்ன பூ? அதுக்கு பேர் கூட அதே பேர்லேயே அந்த அரிசி பேர் வரும். அது என்ன பூ? ஓகே, அடுத்தது, இலுப்பை பூவை மரத்தின் மீதேறி அவற்றை பறித்து உண்ணும் விலங்கு எது? இலுப்பை பூவை மரத்தின் மீதேறி அவற்றை பறித்து உண்ணும் விலங்கு எது?
ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி. அந்த இடம் காற்றே வா உன்னை படாமல் இருக்க முடியாது என்று எழுதியவர் யார்? அந்த இடம் காற்றே வா உன்னை படாமல் இருக்க முடியாது அப்படின்னு இந்த இசை பாடல் இதை பற்றிலாம் சொல்லியிருப்பார். ஆசிரியர் யார்? ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட் கேள்வி. அதோ அந்த பறவை போல, அதோ அந்த பறவை போல இதோடைய ஆசிரியர் யார்? அதுக்கு அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா உலகின் மிகச்சிறிய தவளை. அதோ அந்த பறவை போல ஆசிரியர், உலகின் மிகச்சிறிய தவளை. அடுத்த கேள்வி அதனுடைய ஆசிரியர். ஓகே, லாஸ்ட் கேள்வி. லாஸ்ட் கேள்வி வந்து பார்த்தோன்னா ஸ்மால் லெட்டர் ஏபிசின்னு போட்டுங்க. லாஸ்ட் கேள்வி என்ன நம்பரோ அந்த நம்பரை போட்டு ஏபிசி. ஏன்னா மொத்தம் 3 கேள்வி கேட்க போகிறேன். ஃபஸ்ட்டு டொர்னடோ என்பதுடைய தமிழாக்கம். டொர்னடோ, டொர்னடோ. அடுத்து வேர்ல்விண்ட்டு, வேர்ல்புல் வரும்ல, வேர்ல்விண்ட், வேர்ல்விண்ட்டுன்னா என்ன தமிழாக்கம்? அடுத்து மூணாவது டெம்பஸ்ட், டெம்பஸ்ட்னா என்ன தமிழாக்கம்? அவ்வளோதான். டெம்பஸ்ட்னா என்ன தமிழாக்கம்? ஓகே, இது எல்லாத்துக்கும் கீழே ஆன்சர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இயல் 2ல் இருக்கிறது எல்லாம் முக்கியமானதும் உங்களுக்கு நான் கேள்வியாகவே கேட்டுட்டேன். இது ஒரு ரிவிஷன் மாதிரியும் இருக்கும். இது நம்ம ஆப்ஷனோடவும் நம்ம வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் வைப்போம் நம்ம. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த லைவ் கிளாஸ் எப்பப்போ அப்படிங்கிறது உங்களுக்கு நம்ம 90 டேஸ் பிளான் டெலிகிராம் சேனலில் வரும், அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஜிகே லைவ்லாம் இருக்குது, லைவ் டெஸ்ட்லாம் இருக்குது. இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, அதேமாதிரி மேக்ஸ் சம்மந்தமாக நீங்கள் இந்த 10 நாள், அடுத்த 10 நாள் மேக்ஸ் என்ன ஃபாலோ பண்ணுவது, இது அடுத்தடுத்த அப்டேட்டில் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. தீயாக வேலை செய்யக்கூடிய வாரம். ஸோ வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஆன்சர் பதிவிடுங்க. எவ்வளோ தப்புங்கிறது கீழே பதிவிடுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.